நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
இலங்கையின் யாழ்ப்பாணம் மாவட்டம் செம்மணி சிந்துபாத்தி பகுதியில் மனித புதைக்குழி என சந்தேகிக்கப்படும் இடத்தில் நடந்த அகழ்வாய்வு அதிர்ச்சியூட்டும் விஷயத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் தொடங்கப்பட்ட அகழ்வாய்வு பணிகள் ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்று கட்டடங்களாக நடத்தப்பட்டதில் மொத்தம் 209 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதில் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் அதிக அளவில் இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அகழ்வாய்வு செய்யப்பட்ட இடத்தில் குழந்தைகளின் காலணிகள், விளையாட்டுப் பொருட்கள், புத்தக பைகள் போன்றவையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது உள்நாட்டு போரின் போது அப்பாவி சிறுவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் எனும் சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. இலங்கையில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்த உள்நாட்டு போரின் போது லட்சக்கணக்கானோர் கொல்லப்பட்டதோடு ஆயிரக்கணக்கானோர் காணாமல் போனனர். 1998ஆம் ஆண்டில் நடந்த வழக்கு ஒன்றில் தண்டனை பெற்ற இராணுவ வீரர் ஒருவர் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித புதைக்குழி இருப்பதை முதன் முதலாக அம்பலப்படுத்தியிருந்தார். அப்போது நடந்த அகழ்வாய்வில் 15 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. சிலர் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் இருந்தது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து மன்னார், முல்லைத்தீவு, மாத்தாலை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட இடங்களில் மனித புதைக்குழிகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்போது செம்மணி சிந்துபாத்தி புதைக்குழி வழக்கையும் பழைய செம்மணி புதைக்குழி வழக்கையும் ஒன்றாக இணைக்க நீதிமன்ற மேற்பார்வையில் வழக்கறிஞர் குழுவினர் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். அதிலேயே இவை அம்பலமாகியுள்ளன.